ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கலர் பேப்பரை வச்சு ஃப்ளார் டிசைன் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் ஃப்ளா கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சர்க்கிளுக்கு அளவு வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பீஸ் நாலு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை இப்படி மடிச்சுட்டு எட்ஜில் வந்து ஜிக்ஸாக்காக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் நடுவில் ஒவ்வொரு இதாக பிரித்து ரெண்டு ரெண்டு இதழ் வர மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை மடித்து எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுருங்க. இன்னொரு கலர் பேப்பரில், க்ரீன் கலர் பேப்பரில் இப்படி தண்டு மாதிரி சுட்டுட்டு டபுள் சைடு சில செல்லோடேப் எடுத்து ஒட்டிட்டு அதுக்குள்ளே மேலே விட்டு எட்ஜில் மட்டும் மடக்கி விட்ருங்க. இதே மாதிரி நாலு இதையும் நல்லா மடக்கி விட்ருங்க. க்ரீன் கலர் பேப்பர் எடுத்து லீஃப் மாதிரி ரெண்டு சைடும் ஒட்டிக்கோங்க. இது ஒரு டிசைன் சிம்பிளாக செஞ்சிடலாம் கைஸ். அடுத்தது பார்க்கலாம். இது வந்து லில்லி ஃப்ளவர் ஆட்டம் வரும். ஒரு ஸ்கொயர் ஷேப் எடுத்துகிட்டு நாலாக மடித்து மறுபடியும் எட்டாக மடித்து எடுத்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து இப்படி வியூ ஆகும். அதில் சென்டரில் கட் பண்ணிவிட்டு அந்த இதில் ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி, அதாவது இப்படி வர மாதிரி முக்கோணத்தெல்லாம் மடித்து க்ளூ போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டிங்கன்னா நடுவில் குழி மாதிரி வரும் உங்களுக்கு. நடுவில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்டு மாதிரி ஒரு கலர் பேப்பரை கட் பண்ணிவிட்டு அதில் மூ எட்ஜில் வந்து மூணு முக் மூணு முனையை கட் பண்ணிவிட்டு உள்ளே விட்டு க்ளூ போட்டு ஒட்டிட்டிங்கன்னா லீஃப் போட்டு மடக்கி விட்டுட்டு ஒட்டிட்டிங்கன்னா அழகாக லில்லி ஃப்ளவர் ஆட்டம் இருக்கும் கைஸ். பாருங்கள், அந்த சட்டுன்னு எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிட்டோம். அடுத்தது ஒரு கலர் ஷீட்டை நீளமாக எடுத்து ரெண்டாக மடித்து சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. திருப்பி க்ளூ போட்டு ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் பஃபியாக இருக்கும் மேலே. இன்னொரு தண்டு மாதிரி குச்சி எடுத்துகிட்டு அதில் இப்படி சாய்வாக ஒட்டிட்டு வந்தீங்கன்னா இது ஒரு மாதிரி டிசைன் கலர் ஷீட்டில். இதுக்கு ரெண்டு லீஃப் எடுத்துகிட்டு அதோட எட்ஜு நுனியில வச்சிட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும்.
அடுத்தது ஸ்கொயர் ஷேப் பேப்பரை நல்லா மடித்து அதில் லீஃபே ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பரை சுருட்டி கம்போட்டு ஒட்டினா தண்டு மாதிரி வந்துடும். அதுக்கு மேலே எல்லோ கலர் ஷீட் எடுத்து கொஞ்சமாக சுருட்டி ஒட்டிட்டு மேலே பாதி கட் பண்ணிக்கோங்க. இந்த கீழே லீஃப் மாதிரி இருந்ததை எட்ஜில் மட்டும் ஒட்டி விட்டிங்கன்னா துளிப் அந்த ஃப்ளவர் மாதிரி இருக்கும். கீழே இலைக்கு க்ரீன் கலர் பேப்பரை வச்சு ஒட்டிக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ சீக்கிரம் சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிட்டோன்னு. அழகாக டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணலாம். இது எல்லாத்தையும் வச்சுட்டு சூப்பராக இருக்கும் காய்ஸ், செஞ்சு பாருங்கள்.